ஆனால் எல்லாருக்கு தெரியும் என்ன சுச்சுவேஷன் இருக்கு நான் அதை தான் சொல்லிட்டு வந் சொல்லிட்டே இருக்கேன் எவ்ரிடே ஆல்மோஸ்ட் ஆனால் இன்னைக்கு வந்து நான் இங்கே தான் ஸ்டாலின் சாருக்கு மீட் பண்ணி வந்தேன் அவங்க ஒர்க்கிங் ப்ரெசிடண்ட் ஆடுறதுக்கப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணுறேன் ஒரு கர்ட்டிசி கால் தான் அவ்வளோதான் தலைவருடைய வைரங்க இதுல வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் வராங்களா சோனியா காந்தி டெஃபினெட்லி அவங்க அவங்க ஸ்டாலின் சார் சொன்னாங்க அவங்க மெசேஜ் கொடுத்தாங்க

எப்படியாவது நான் பண்ணுறேன் அதுக்கு வந்து பேஸ்க்குற ஷிஃப்ட் பண்ணோன்னா டெஃபினெட்லி நான் பண்ணுவேன் ஆனால் என் பேஸ் இங்கே தான் இருக்கு சிஸ்டர் இஸ் மேரீடு ஓவர் ஹியர் இங்கே வீடு இருக்கா அவங்களோட வீடு இருக்கா அது அங்கே தான் தாங்குகிறேன் ஸோ இன்னொரு ஒரு வீடு பை பண்ணோன்னா அது நான் இப் இதுவரைக்கும் ஆசைப்படலை ஆனால் தேவை இருந்தால் அது கூட பண்றேன் இப்போ கடந்த இரண்டு நாட்களில் வேணுங்க முக்கிய நபரை வந்து சந்தித்த வரீங்க குறிப்பாக நேற்று தின வந்து கனிமுறைவில் சந்தித்தீங்க அதில் வந்து ரஜினிகா தவிர சந்திச்சிங்க தற்போது திமுக சந்தேகத்தை சந்திச்சிங்க ரஜினியம் தவறு வந்து மி இணைக்கிறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை கொடுத்து நடக்கிறது ஒரு ஒரு தகவல் வருது உண்மையா அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்க எல்லாத்துக்கும் ஒரு அசோசியேஷன் இருக்கா அப்படி ஒன்றும் இல்லை அவங்க வந்து அவங்களோட நான் பாஷா ஃபில்ம் பண்ணேன் இந்த ரீரிலீஸ் ஆகிடுச்சி அந்த படம் லாஸ்ட்டு மந்த் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகிடுச்சு அதுக்காக அவங்க அவங்க என்னோடய ஃப்ரெண்டை இருக்காங்க அதுக்காக மீட் பண்ணி போனேன் அதுக்கு இதுக்கு அர்த்தம் ஒன்றும் இல்லை நான் வந்து காங்கிரஸில் இருக்கேன் ஸ்டாலின் சார் வந்து டிஎம்கே ஒர்க்கிங் ப்ரெசிடென்ட்டு இருக்காங்க அதனால தான் ஒரு கர்ட்டிசி கால் விசிட் பண்றதுக்கு வந்தேன் அண்ட் அவங்க வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாங்க அவங்க மகிலாஸ் மகிளாஸ்காக கூட ரொம்ப நல்லா ஒர்க் இது இதுக்கு முன்னாடி பண்ணாங்க ஸோ நம்ம ரெண்டு பேரும் எப்படி மஹிளாஸ்க்காக அடுத்த மீட்டிங்ஸ்ல எப்படி ஒரு சேர்ந்துச்சு ஒர்க் பண்ணலாம் அது கூட எதிர்பார்க்குறேன் நான் இப்போ இன்னைக்கு நான் சாயந்தரம் வீட்டுக்கு போறேன் அடுத்த வாட்டி வந்துட்டு எப்ப பிளான் போடுற அதை உங்களுக்கு சொல்றேன் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் பதிகிறதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு சாரி பிஜேபி தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க ஆனால் காங்கிரஸ் அதே டைம்ல பின்னடைவு போயிட்டு இருக்கு எப்படி பார்க்க அது உங்களோட ஏன்னோ கண்ணில் அப்படி தெரியுது ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை அமித்ஷாவோட ப்ரோக்ராம் கூட கேன்சல் ஆயிடுச்சு மோடி சாருக்கு நாங்கெல்லாம் ஸ்மிருதி ராணி முன்னாடி வந்து யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது அவங்க சொன்னாங்க காஷ்மீரில் என்ன எப்படி சுச்சுவேஷன் இருக்கா அது அது பார்த்து மன்மோகன் சிங்க்கு அப்படி மன்மோகன் சிங் ப்ரைம் மினிஸ்டர் இருக்கு இருக்கிறப்ப அவங்க சொன்னாங்க தட் அவங்களுக்கு வலையில் கொடுக்கணுன்னா இப்போ அதோட இந்த டைமில் வந்து ஒரு செவன் டைம்ஸ் மோர் ராணுவ வீர்கள் அவங்க சத்துட்டாங்க அவங்க லைஃப் கொடுத்தாங்க சக்ரிஃபைஸ் பண்ணாங்க ஸோ அதுக்காக இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அதுக்காக எல்லாமே பேங்கிள்ஸ் கலெக்ட் பண்ணி வளையல் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லாட்டி ப்ரைம் மினிஸ்டருக்கு கொடுக்கணும் ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க இப்போ அவங்களோட தாட்டு முன்னாடி என்ன இருந்துச்சு அவங்க இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க பண்ண மாட்டாங்கன்னா அதுதான் பார்க்கணும் மேடம் நேற்று ரஜினியை பார்த்தீங்க இன்னைக்கு ஸ்டாலினை பார்த்துங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு சந்திப்பு ரிலேஷன் கனெக்ஷன் இன்னும் சம்பந்தமே இல்லை ரஜினி சார் என்னோட கோஸ்டார் இருக்காங்க பாஷாவோட ஒர்க் பண்ணாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஷா ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு சக்ஸஸ் ஆகிடுச்சு நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அண்ட் காங்கிரஸ் அண்ட் டிஎம்கே அலையன்ஸ் இருக்குது அதனால்தான் அவங்க வந்து ஒர்க்கிங் ப்ரெசிடென்ட் ஆயிடுறதுக்கு அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டாலின் சரில் மீட் பண்ணுறேன் இந்த கர்ட்டிசி கால் கொடுத்தேன் நேற்று நடந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஆமாம் ஆமாம் அது ரொம்ப அசையமாகிடுச்சு அது ரொம்ப அவங்களுக்கு வந்து காண்ட் வேர் இயரிங்ஸு போட முடியாத ஒரு செயின் போட முடியாத என்ன இப்படி இதுக்கு என்ன அர்த்தமே இருக்க எனக்கு இன்னும் புரியல டாஸ்மேக் ப்ராப்ளம் பார்த்தா அப்படி தான் இருக்கும் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே சொன்னாங்க தட் டாஸ் மேக் வந்து எல்லாமே ஷாப்ஸ் அங்கே இருங்க ஸ்டே ஹைவேலேருந்து ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸில் எந்தெந்த ஷாப் எடுக்க அதை இழுத்தணும் ஆனால் அதை எடுத்துகிட்டு பக்கத்தில் தான் அவங்க திரும்பி ஓப்பன் பண்ணுறாங்க அது கூட யூடியூப்பில் எல்லாமே இருக்க எப்படி புலீஸ் வந்து அவங்களுக்கு நார்மல் ஜனங்களுக்கு அடிச்சிடறாங்க இந்த இந்த எல்லாம் எல்லாம் இங்கே நடந்தது இது சரியில்லை இப்போ யூபியில் கூட இன்றைக்கி வந்து ஏதோ ஐபிஎஸ் ஆஃபீஸரில் அவங்க வந்து லிக்கர் ஷாப் எதோ க்ளோஸ் பண்ண சொன்னாங்கன்னா லிக்கர் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ண சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அடிச்சு அடித்தாங்க ஸோ ஐ டோன்ட் நோ கே வென் கவர்மெண்ட் பீப்புள் அண்ட் கவர்மெண்ட் அண்ட் பீப்புள் ஹூ ஆர் சப்போஸ் டு டேக் கேர் ஆஃப் லா அண்ட் ஆர்டர் அவங்களுக்கு சேஃப்டி இருக்காதுன்னா அப்போ நார்மல் சிவிலன்ஸ்கே சேஃப்டி எப்படி இருக்கும் அதுதான் பிஜேபி கவர்மெண்ட் இங்கே இருக்க பிஜேபி அலையன்ஸ் இங்கே இருக்க அப்படிதான் நடந்தது மேடம் இங்கே இருக்கிற தமிழ்நாடு அரசியல் செயல்படல. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நிறைவேवले வந்து ஆர்சி மட்டும் அது மாதிரி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட் தொடர்ந்து மக்கள் பணி எதுமே செய்யலன்ற மாதிரியான குற்றச்சாட்டு இருக்கு. மறுதேர்தல் வேணுன்னு கேக்குறாங்க. பொதுவா மக்கள் மத்தியில் அந்த பேச இருக்க மறுதேர்தல் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சி தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட் செலக்டட் கவர்மெண்ட் எலெக்டட் கவர்மெண்ட் மக்களுக்காக நல்லதா பண்ணோம் அப்படிதான் இருக்கணும் ஆனால் அவங்க நல்லா தான் பண்ண மாட்டாங்க மறுபடி மறுபடி அவங்க எப்படி சிம்பிளுக்காக ட்ராமா படுவாங்க இல்லாட்டி அவங்க ஈஸியில் மாட்டிடுவாங்க எதோ எது ஒரு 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 விஷயம் எவ்ரிடே வருது அவங்க ஒரு நாள் வந்து அங்கே மெமோரியலில் போய் உட்காந்துட்டு அது ஏதோ தியானம் பண்ணுறாங்க ஆனால் ஃபார்மர்ஸோட என்ன இஷ்யூ இருக்கு வாட்டரோட என்ன பெ பெரிய ப்ராப்ளம் இருக்கா எலக்ட்ரிசிட்டியோட பெரிய ப்ராப்ளம் இருக்கா இப்போ நீட் எக்ஸாம்லையும் என்ன ஆகிடுச்சு இப்போ எல்லாத்துக்கும் ப்ராப்ளம்ஸ் அவங்க விட்டுட்டு இந்த மாதிரி நாடகம் அவங்க இங்கே ஆடுறாங்க பாண்டிச்சேரியில் போய் பார்த்தா கூட நான் வந்து அங்கேயே கூட இன்சார்ஜ் இருக்கேன் லெஃப்டினன்ட் கவர்மெண்ட் அவரை வந்து பப்ளிக் வெல்ஃபேர்க்காக அங்கே காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் அவங்க வந்து எத்தனை ஃபைல்ஸ் கொடுத்தாங்க பப்ளிக் வெல்ஃபேருக்காக சப்சிடிக்காக சென்டர்லங்க இங்கே கூட என்ன சொன்னாங்க ஒரு டுவெண்ட்டி ஒன் கரோட்ஸ் அவங்க கொடுத்தாங்க ஃபார்மர்ஸ்க்காக ஆனால் அந்த டுவெண்ட்டி ஒன் கரோஸ் இங்கே காணாம் அந்த ட்வெண்ட்டி ஒன் கரோஸ்க்கு யாருக்கும் கிடச்சிடுச்சி ஸோ அது ஒரு பெரிய இருக்கு இருக்குது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் மிஸ் டே எல்லோருக்கும் தெரியும் எவ்ரி டே பேப்பர் வருது எப்படி நடுகிட்டுருக்கு ஏன்னா அவ போதும் நிறைய நிறையா ஸ்ட்ரைக்ஸ் இருக்கா நிறையா ப்ராப்ளம் இருக்குது கவர்ன்டு இலெக்ட் கவர்னன்ஸில் என்ன மசில் பவர் மணி பவர் அவங்க வந்து சென்டர்லேருந்து சாம் தாம் தண்டு பேத் ஹிந்தியில் சொல்கிறாங்க எல்லாமே யூஸ் பண்ணி பவரில் எப்படி இருக்கணும் எப்படி அவங்களோட ப்ரேசன்ஸே பிஜேபியோட ப்ரெசன்ஸே இங்கே இல்லை தமிழ்நாட்டில் அவங்க அந்த ப்ரேசன்ஸ் எப்படி

மேடம் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் தமிழ்நாட்டுக்கு மறு தேர்தல் அவசியமாக நினைக்கிறீங்களா நீங்கள் அவசியம்னு நினைக்கிறீங்களா சி அது வந்து இவங்க எல்லாரும் பெரிய பெரிய லீடர்ஸ் தான் டிசைட் பண்ணணும் அது நான் எப்படி செல்ல முடியும் அவங்க இப்போ எலெக்ஷன் வரப்போது இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ் முன்னாடி அது கார்ப்பரேஷன் எலெக்ஷன்ஸ் முன்னாடி அது ஃபினிஷ் முடி போனோம் அதுக்கப்புறம் இங்கே எல்லாமே என்ன பெரிய பெரிய லீடர்ஸ் டிசைட் பண்ணுறாங்க அதுதான் சரி இருக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்தில் இருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி